நாடாளுமன்ற கேண்டீனில் சக எம்பிக்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி உணவருந்தி கலந்துரையாடினார். பதினேழாவது மக்களவையில் கடைசி கூட்டத்தொடர் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் சக எம்பிக்களை அணுகிய பிரதமர் மோடி, உங்களை தண்டிக்கப் போகிறேன், என்னோடு உணவருந்த வாருங்கள் என்று கேண்டீனுக்கு அழைத்துச் சென்றார். இணையமைச்சர் எல்.முருகன், தெலுங்கு தேசம் கட்சியைச் சேர்ந்த ராம் மோகன் நாயுடு, பகுஜன் சமாஜ் கட்சி எம் பி ரித்தேஷ் பாண்டே, ஒடிஷாவின் பிஜு ஜனதா தள் எம் பி சஸ்மித் பாத்ரா, லடாக்கைச் சேர்ந்த எம் பி ஜம்யங் நம்யால், மகாராஷ்டிராவைச் சேர்ந்த ஹீனா கேவிட் ஆகியோர் பிரதமர் நரேந்திர மோடியுடன் மதிய உணவு அருந்தினர். நாற்பது நிமிடங்கள் ஒன்றாக உணவருந்திக் கொண்டு பல்வேறு விஷயங்கள் குறித்தும் பிரதமர் நரேந்திர மோடி கலந்துரையாடினார். பின்னர் அனைவரும் சாப்பிட்டதற்கான பில்லை பிரதமர் மோடி தனது சொந்த பணத்திலிருந்து செலுத்தினார்.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட பாராளுமன்றத்தில் இருக்கிற கேண்டீனில் அவருடைய உணவை எங்கள் கூட பகிர்ந்து கொண்டார்கள். அவர் நாங்கள் அவர் கூட உணவு மட்டும் இல்லாமல் ஒரு நாற்பது நிமிடங்களாக அவருடைய வா வாழ்க்கை முறை, காலையில் எந்திரிச்சோன்னே யோகா பண்ணுறது, இரவு முழுவதும் பணி செய்வது, அல்லது டிராவலில் எப்படி பணி செய்வது, ஒரு இப்படி பலவேறு விஷயங்களை நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் சக பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட பகிர்ந்து பகிர்ந்து கொண்டது. இது எல்லாமே முடித்து உணவெல்லாம் சாப்பிட்ட பிறகு அவர் தன்னுடைய சொந்த காசில் அந்த கேண்டீனில் அந்த உணவுக்கான பில்லையும் கொடுத்தது எங்களை எல்லாம் மிகப்பெரிய ஆச்சரியத்திலும் இன்பத்திலையும் ஆழ்த்தியிருக்கின்ற மிகப்பெரிய தருணம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.